சினிமாக்காரவங்க தான் இன்னைக்கு இவரு நம்ம சாமிநாதன் சார் சொன்னார், சிறு படங்களை சப்போர்ட் பண்ணுங்கன்னு. நம்ம படம் ஓடாததுக்கு காரணமே சினிமாக்காரவங்க தான். நான் ஓப்பனாக சொல்லுவேன், தெளிவாக சொல்லுவேன். ஏன்னா நான் 89ல் வந்தேன். வந்தப்ப நான் படம் பார்க்கப்ப ஏன்னா அன்றைக்கி சாப்பாட்டு வழி கிடையாது, தண்ணி தான் குடிச்சு நல்லா வாழ்ந்துருக்கேன். காலையில் தண்ணி தான் சாப்பிடுவோம், மத்தியானம் தான் சாப்பாடு. அப்போ நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக வரும்போது இந்த டேரக்டர் எல்லாம் பேசும்போது எவனா ஒருத்தன் படம் பார்த்து வந்திருப்பான். அவன் வந்து எங்கள்கிட்ட சொல்லுவான், படம் பிளாப்பு, ஒன்றுமே இல்லைம்மா. ஏன்னா நாங்கள் எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு அப்போ அறிவு கம்மி தானே. சரி நாங்களும் எல்லாம் ஏ படம் ஒன்றுமே இல்லைடா அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் அவன் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம cinemaakaran அவன் ஜெயிக்கணும், அவன் முன்னுக்கு வரணும், அவன் லைஃப்பை கொண்டு வரணும், அவன் குடும்பத்தை காப்பாற்றணும் எவனுமே நினைக்கிறது. இன்னைக்கு வரைக்கும் இந்த வடபழனிலும் சரி, இந்த பிரசாத் எதுக்கும் சரி, கோடம்பாக்கம் வரைக்கும் இன்னைக்கு நிற்கிறானுங்க. ஏன்னா நான் என் சங்கத்தை நீங்கள் இப்போ வெளியில் நீங்கள் மீடியாலாம் பார்க்குற போறீங்க, உங்களுக்கு தெரியும். ஆனால் நான் எனக்கு டெய்லி நான் சங்கத்துக்கு வரது வந்து உண்மை சொல்றேன். இன்னைக்கு சிறு படம்னால எக்கச்சக்கமான பேர் இந்த சங்கத்துக்கு வர்றதுனால நான் இப்போ கவர்மெண்ட்டோட சொன்னேன், எதுவாக இருந்தாலும் தெளிவாக பண்ண சொன்னா இல்லையா, ஒவ்வொரு விஷயம் நான் கேட்டு செய்யணும். என்ன காரணம்னா இன்னைக்கு ஒன்றும் இல்லை, அந்த இவன் நடிச்சான் நம்ம dhanush, அவன் படம் ஒண்ணுமே இல்லைன்ட்டான், வந்து பிளாப்பு ஒண்ணுமே இல்லை, படம் பார்த்து என்கிட்ட பார்க்கலன்றான். யாரா சொன்னாலும் எனக்கு கெட்ட வார்த்தை வருவான், நான் வர்றேன். யாரும் சொன்னாங்கண்ணே, டேய் சரி டிஎன்ஏ எப்படா இருக்கு, அது ஒன்றும் இல்லைண்ணே, படம் பார்த்தியா, பார்க்கலண்ணே. அப்ப நீ எப்படி நம்ம திட்டமா திட்ட மாட்டோமா சொல்றானே இப்ப வரைக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து ஆந்திரா ஹிட்டுன்ற இங்கேயும் பரவாயில்லன்றான். என் பையன் பார்த்து சொல்றான், கூப்பிடுறான், அப்பா அருமையா இருக்கு வாங்க ஃபேமிலியோட போகலான்றான். இதுக்கு என்ன சொல்லுவீங்க? அது 100 கோடி 200 கோடி, இவர் எடுத்தது 1 கோடி 50 கோடி. ஏன் என்ன சொல்றேன்னா, முன்ன படம் நல்லா ஓடணும்னா சினிமாக்காரங்களுக்கு படத்தை பாருங்க. படத்தை பார்க்கலையா கண்டென்ட்டா போடாதீங்க, எவன்ட்டையும் பேசாதீங்க. அப்பதான் நீ உண்மையான ஆம்பளை, உண்மையாலே சினிமாக்காக வந்த சாதிக்கு வந்த மனுஷன் நான் சொல்லுவேன். எல்லா பேரும் சொல்றான், படம் பார்க்கல பார்க்கல சொல்லிட்டு போ, நல்லா இல்லை அவன் முடிவு பண்ணிட்டான். இன்னைக்கு மக்கள் தாங்க படம் பார்க்கறாங்க, சினிமாக்காரங்க தேட்டருக்கே போறது இல்லை. ஏன்னா நமக்கு தான் வயிற்றுக்கே சோத்துக்கு வழி இல்லாம எங்க போய் சினிமா பார்க்க முடியும், 200 ரூபா கொடுத்து எங்க போய் வாங்கி போக முடியும்? அதனால தான் சொல்றேன் ஓப்பனா, அந்த தவமணியில் நான் தெளிவாக சொல்றேன், யாருமே ஏமாத்தி வாழ்ந்து சரித்திரம் இருந்தா நான் அப்பப்ப சொல்லுவேன், சினிமா நம்பி வந்து யாருமே தோத்ததே கிடையாது. நான் நீங்க உங்க நின்னு இப்படி பேசுறேன்னா காரணம் இல்லைங்க, எவ்வளவு கஷ்டத்தை நான் பட்டு வந்திருக்கேன். நான் ஒன்றும் சாதாரணலாம் வரல, அரசியல் சினிமா கினிமா எல்லாத்தையும் அடிச்சு ஓட விட்டு தாங்க வந்திருக்கேன். நான் நீங்க வந்து இன்னும் உங்கள்கிட்ட பேசுறேன். ஏன் என்ன ஜெயிக்கணும், நீங்க வாங்க, இப்ப நான் வந்து உங்கள்கிட்ட பேசுறேன்ல, எந்த படத்தையுமே நல்லா இல்லைன்னு cinemaakaran சொல்லாதீங்க. அந்த சினிமா நம்பி வந்த எவனுமே சொல்லாதீங்க. நான் இதை மட்டும் சொல்லுவேன், நீங்க ஆணித்தரமா சொல்லுவேன். ரஜினி எப்படி இருந்தாரு, கமல் எப்படி இருந்தாரு, அந்த ஓடுனா அவன் 100 கோடி எனக்கு ஓடாட்டினா அவங்க சமாளிப்பாங்க, அடுத்த ஒரு காட்சி சம்பாதிப்பாங்க. இந்த சிறுபட தரப்பை யார் காப்பாத்துறது, இவங்களை யார் வாழ வைக்கிறது? இப்ப அடுத்த படம் அவங்க பையன் பாருங்க, அடிக்கிற சூப்பர் ஹீரோவா இருக்காரு. நான் கேட்டேன், நீ நேர்ல ஹீரோவா இருக்கப்பா அப்படின்னு. இந்த அடுத்த படம் கண்டிப்பா சத்தியமா அவங்க பையனுக்கு ஒரு படத்தை எடுப்பாரு.
அதை எடுக்க விட நான் எடுக்காத வச்சேன். ஏன்னா இந்த படத்தை விட்டதை வேறு படத்தை பிடிச்சி தான் ஆகணும். அவர் நம்ம எதில் வந்தோமோ அதில் தான் நம்ம ஜெயிக்கணும். எதை நினச்சி நம்ம நான் இப்போ வந்து தஞ்சாவூர்லேருந்து வந்தேன். நான் இன்றைக்கி வந்து 35 வருஷம் இருந்து என்னோடய சொந்த படத்தை எடுக்க தான் ஊருக்கு போனேன். அத்தனையும் கிடச்சி வந்து நிற்கிறேன்னா அதே மாதிரி ஒவ்வொரு மனிதன் ஒரு சொல்லுவாங்க தெரியுமா, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு. நீ எல்லாருமே ஹீரோ தான், நீ எல்லாருமே டேரக்டர் தான், நீ எல்லாருமே கேமராமேன் தான், எல்லாருமே மியூசிக் டேரக்டர் தான். உங்கள் மனசை எல்லாம் இங்கே உட்காந்துரு அத்தனை பேர் ஒரு எண்ணம் இல்லைன்னு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். நான் இந்த சினிமா விட்டு நான் போயிடுறேன். இந்த ஊருக்கு அத்தனை மீடியா இருந்து உட்காந்துருக்க ஒவ்வொருத்தரும் சொல்லுங்கள், நீங்கள் சாதிக்க வந்தீங்களா இல்லையா? நீங்கள் சாதிக்க வந்த சூழ்நிலை மாறி ஒவ்வொரு இதுவும் ஒரு உட்காந்துருக்கோம். இன்னைக்கு எல்லாருமே பேசுவாங்க. இன்னைக்கு எல்லாரும் இன்னைக்கு மீடியா எல்லாருமே பேசுகிறாங்க. ஏகப்பட்ட பேர் இன்னைக்கு ரஜினி, கமல், ஏன் பார்த்திபன் கூட சொன்னார், நான் ஒரு சட்டத்துக்கு தைக்க முடியாமலாம் இருந்து வந்தேன். எல்லாமே இன்னைக்கு எல்லாம் ஏன்னா இன்னைக்கு மீடியா நிறைய பெருத்திருச்சு. ஆனால் ஏகப்பட்ட பேர் இன்னைக்கு எல்லாத்தையும் மனசுல அத்தனை கக்குறாங்க. ஒரு ரெண்டு நாள் தாவாணிகள்னு ஒரு படம், பாக்யராஜ் சார் நடித்த படம். நீங்கள் தயவு செய்து சினிமாவில் மீண்டும் சாதிக்கணும்னா தாவாணிகள்ங்கிற ஒரு படத்தை பாருங்க, சிவாஜி சார் நடிச்சிருப்பார். ஏன்னா எல்லாருமே கஷ்டப்பட்டு தான், ஏன்னா பிச்சை ஒன்று தான் எடுக்கல சினிமா நம்ம வந்து பாக்கி எல்லா வேலையும் பார்த்தாச்சு. அதனால் நீங்கள் நேர்மையாக இருந்து சினிமா நினச்சி வந்தீங்கன்னா வரலாம். இன்றைக்கி தவமணிக்கு வந்து சினிமாவே என்னன்னு தெரியாது. அப்படி இருந்து வந்து இன்றைக்கி ஒரு சிவனோட அருளை பெற்று இன்றைக்கி ஒரு படம் எடுக்கணும் முடிவு பண்ணி எடுத்து பையனை ஹீரோ வச்சு எடுத்துருக்காருன்னா இதுதாங்க தன்னம்பிக்கை, இதுதாங்க அவர் சினிமா. அவர் ஜெயிக்கிறத தவிர அப்புறங்க வந்து இன்றைக்கி பிரசாத் வச்சுட்டாரு, ஆடியோ வச்சு இன்றைக்கி என்ன கூப்பிட்டுக்காரு, ராஜனை கூப்பிட்டுக்காரு, இருக்கிற சபை எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு நடத்துறாருல, இதுதான் அவர். ஏன்னா அவரோட மனசு, அவரோட மனசுக்கு ஒரு படம் ஜெயிக்கணுன்றார். அதுமாரி ஒவ்வொருத்தவங்களும் நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன், இந்த ஆண்டு மீது ஆணையாக சொல்ல நீங்கள் ஜெயிப்பீங்க. நீங்கள் எண்ணங்களை மாற்றிக்கிட்டு இப்போ நான் சொன்ன மாரி எந்த படத்தையும் ஓடலன்னு படமை பார்க்க சொன்னீங்கன்னா சத்தியமாக நீங்கள் முன்னுக்கே வரமாட்டீங்க. அதையும் மைண்டில் வச்சுக்கிட்டு எல்லாருமே ஜெயிக்கணுங்கிற நிலவோடு இருந்தீங்கன்னா இந்த mageswaran magimai மிகப்பெரிய வெற்றி அடையணும். ஏன்னா அடுத்து படம் வேறு போட போகிறாரு. அதனால் நான் ரொம்ப நேரம் பேச நேரம் ஆகும். எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் யாரோ ஒரு ஆள் கூட இவர்கிட்ட போய் கதை சொல்லலாம், நான் சப்போர்ட் பண்ணுவேன் உங்களுக்கு. நல்ல கண்டு இருந்தால் தவமணி படம் அடுத்து எடுக்குன்னு சொல்லியிருக்காரு. நேற்று கூட காலையில் ஃபோன் பண்ணேன், அடுத்த படம் பெருசாக பண்ண என் பையன் வச்சு அது சொன்னீங்கன்னா கதை நல்லா இருந்தா நானே சொல்லி அவரே டேரக்டர் வேணான்றுவேன். நான் ஓப்பனாக நீங்கள் தயவுசெய்து பண்ணாதீங்க, படத்தை நடிங்க அப்படின்றேன். ஏன்னா ஒரே ஆள் மூணு பண்ண முடியாதுங்க. நானே டேரக்டரு, நானே ப்ரொடியூசரு, நானே ஹீரோனா அவரால் முடியாது. படம் கண்ணை எப்படி பண்ண முடியுங்க, அவருக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும். இருந்தாலும் சரி, நம்ம முதல் முதல் சாமி படத்தை அப்படின்னு சொல்லி எடுத்திருக்காரு. அவர் நம்ம எல்லாரும் பாராட்டுவோம். எல்லா ஒரு சாமிநாதன் சொன்ன மாதிரி எல்லாரும் போய் கொண்டு சேருங்க. ஏன்னா சினிமாவே அனுபவமே இல்லாமல் சினிமா வந்து எடுத்திருக்கார். இதுக்கே நம்ம கை தட்டணும், இவரையே நம்ம பாராட்டணும், இவர் மிகப்பெரிய வெற்றி அடையணும். ஏன்னு கேட்டால் நான் யாருக்குமே சப்போர்ட் தான் பண்ணுவேன். என்னென்னு திட்டுவேன், ஏன் ஏன் ஏமாந்தேன்னு சொல்லுவேன். ஆனால் ஏமாறுறது அப்படின்னு நம்மள்ட்ட பேசிட்டாரு. தயவு செய்து எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.